எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீ நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழக அரசியலிலே ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனை என்று கருதப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. நேற்றைக்கு புதுடில்லியிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மற்றும் மத்திய அமைச்சர் amit shah, மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் மூத்த பாஜக தலைவர் amit shah என்ற இருவரும் சந்தித்துக் கொண்டு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் amit shah எக்ஸ் தளத்திலே ஒரு பதிவை இட்டிருக்கிறார். அந்த பதிவிலே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே வந்து தேசிய ஜனநாயக முன்னணி, அதாவது அதிமுக பாஜகவுடைய கூட்டணி மற்றும் பிற கட்சிகள், அந்த கூட்டணி வந்து ஆட்சிக்கு வருவது மட்டுமின்றி திமுகவுடைய ஆட்சியிலே பெருகி வரும் சாராய ஆற்றையும் அதே போல புயல் போல பிரச்சனையாக மாறி இருக்கக்கூடிய போதைப் பொருளையும் ஒழித்து தள்ளுவோம் என்று பதிவிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அபிஷியல் கன்ஃபர்மேஷன், ஒரு கூட்டணி உறுதி என்பதை amit shah தரப்பிலிருந்து தெரிவிப்பதால் தான் செய்திகள் வந்திருக்கின்றன. இது பற்றி edappadi palanisamy இதுவரை எந்த பேட்டியும் அளிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட இன்று அவர் டெல்லியிலிருந்து திரும்பி வந்த பிறகு இது குறித்து ஒரு பேட்டி கொடுக்கலாம் என்று தெரிகிறது. ஆனால் amit shah வந்து எக்ஸ் தளத்திலே முதலிலே பதிவிட்டதிலிருந்து யாருடைய டேர்ம்ஸ்ல வந்து இந்த கூட்டணி முடிவாகி இருக்கிறது என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தல் அவர்களுக்கு மிக முக்கியமான தேர்தல். அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தேர்தல் என்றால் அது மிகையாகாது. சமீப காலங்களிலே வந்து இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிதுமே வலுவிழந்து இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு முக்கியமில்லை, பிரதமர் வேட்பாளர் எங்களுக்கு கிடையாது என்று சொல்லி தனித்து போட்டியிட்டு, அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து விலகி பிற கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல இடங்களிலே வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. குறிப்பாக மதுரை மற்றும் தென் மாவட்டங்களிலே வந்து பெரிய அளவிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பின்வாங்கி இருந்தது. பாஜக பல இடங்களில் வந்து இரண்டாவது இடத்தை பெற்று அப்படி பெற்று இருந்துமே கூட பாஜகவால் அப்பொழுது வந்து வெற்றி எதுவும் பெறவில்லை அப்படிங்கிறது கலை யதார்த்தமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே வரும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்பதில் எந்த சந்தேகமில்லை. குறிப்பாக பல இரண்டாம் கட்ட தலைவர்களிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. கோவை பகுதியைச் சேர்ந்த s p velumani, KP Munusamy, இப்படி இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த தேர்தலிலே வந்து அதிமுக தலை தூக்கி வெற்றி அடைந்து ஆட்சியை பிடிக்கவில்லை என்று சொன்னால் உறுதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறி ஆகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமில்லை என்று அவர்கள் அழுத்தம் திருத்தமாக கருத்து தெரிவித்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த அழுத்தத்தின் காரணமாகவே edappadi palanisamy வந்து டெல்லிக்கு சென்று பேச்சுவார்த்தைக்கு சம்மதித்ததாக தெரிகிறது. இதற்கு வந்து ஜி.கே. வாசன் பெரிதும் உதவியாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜி.கே. வாசன் டெல்லி அரசியல் களத்தை ஓரளவுக்கு அறிந்தவர், வடமொழிகள் பேசக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். அவர் வந்து நேற்று காலை அமித்ஷாவை சந்தித்து, edappadi palanisamy டெல்லி வருகிறார், அவரை சந்தித்து இது குறித்து ஒரு முடிவெடுத்தால்தான் 2026 வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கான ஒரு தொடக்கத்தை வந்து செய்ய முடியும் என்று தெரிவித்திருக்கிறார்.
அதன் பிறகு edappadi palanisamy டெல்லி சென்றார். அன்று மாலையே, அதாவது நேற்று மாலைக்கே வந்து s p velumani, K P Munusamy அவர்களுமே டெல்லி சென்றனர். இந்த அனைவரும், அதாவது edappadi palanisamy, s p velumani, K P Munusamy அவர்கள் எல்லோரும் சேர்ந்து amit shah வை கிட்டத்தட்ட 2-2.5 மணி நேரம் நேற்று சந்தித்திருக்கிறார்கள். அந்த சந்திப்பு வெற்றிகரமாக முடிந்தது அப்படிங்கிறதை தான் அமித்ஷாவுடைய எக்ஸ் தள பதிவு வந்து தெரிவித்திருக்கிறது. இதுல பலரும் குறிப்பாக வந்து இங்க இருக்கிற அந்த யூடியூப் Journalist பலரும் சொல்லுவது என்ன சொன்னால், என்ன கண்டிஷன் வைக்கப்பட்டது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன கண்டிஷன்லாம் வச்சது, annamalai யை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்களா, வேறு ஒருவரை இங்கு தலைவராக நியமித்தால் தான் தங்களால் வந்து கூட்டணியில் பயணம் செய்ய முடியும் என்று சொன்னார்களா, இப்படி பல யூகங்கள் இருக்கின்றன. உண்மையிலே அப்படி எந்த விதமான ஒரு கண்டிஷனும் வைக்கப்படவில்லை அதிமுக தரப்பிலிருந்து தகவல் சொல்லுகிறார்கள், தகவல்கள் கிடைக்கின்றன. முக்கியமான காரணம் வந்து அதற்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக வலுவிழந்து இருக்கிறது. எந்த கண்டிஷனையும் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அந்த கட்சி இல்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். தொகுதி பங்கீடு எப்படி நடக்கும், 234 தொகுதிகளை வந்து அந்த கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் வந்து எவ்வளவு பிரித்துக் கொள்வார்கள், இவற்றையெல்லாம் பற்றி தீர்மானம் செய்வதற்கு ஒரு குழு நியமிக்கப்படும் என்று amit shah சொல்லியிருப்பதாக தெரிகிறது. அந்த குழுவிலே வந்து நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், அப்படி பலரும் இருப்பார்கள். அதில் annamalai யும் இருப்பார். annamalai மட்டும் தனிப்பட்ட முறையில் வந்து எந்த முடிவும் எடுக்க மாட்டார். annamalai எடுக்கும் எந்த முடிவுமே வந்து amit shah, நரேந்திர மோடி எல்லாம் கலந்து எடுக்கிற முடிவாக இருக்கும். ஆனால் அதே வேளையிலே தமிழகத்திலே வந்து யார் பாஜக தலைவராக இருக்க வேண்டும் என்று பாஜக தான் தீர்மானிக்கும். இதை எந்த சூழ்நிலையுமே வந்து பிற கட்சிகள் தீர்மானிக்க முடியாது. அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தீர்மானிக்க முடியாது என்று திட்டவட்டமாக amit shah சார்பிலே தெரிவிக்கப்பட்டு, அது தொலைபேசியில் தெரிவிக்கப்பட்ட பிறகுதான் edappadi palanisamy டெல்லிக்கு பயணமானார் அப்படிங்கிறது தான் தகவல். அந்த அடிப்படையிலே வந்து வரும் நாட்களிலே, அதாவது தமிழக பாஜகவுடைய புதிய தலைவர் யார் என்ற அறிவிப்பு வர இருக்கிறது. அந்த அறிவிப்பு வரும்பொழுது அது மீண்டும் annamalai தான் தலைவர் என்ற அறிவிப்பு வரும் என்றும், ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி குறித்து விவாதங்கள், கூட்டணி எந்த தொகுதி, தொகுதி பங்கீடு, எத்தனை தொகுதிகள், இவற்றை பற்றியெல்லாம் கலந்து பேசி முடிவெடுக்க பாஜக வந்து ஒரு குழுவை நியமிக்கும் என்றும், அந்த குழுவிலே வந்து annamalai யை தவிர வானதி ஸ்ரீனிவாசன், ஹெச் ராஜா, நயினார் நாகேந்திரன், இப்படி பலரும் இருப்பார்கள். அந்த குழு சேர்ந்து ஒரு முடிவெடுக்கும். அந்த குழு வந்து மத்திய பாஜக தலைமை amit shah, நரேந்திர மோடி போன்றவரெல்லாம் கலந்துதான் முடிவெடுக்கும் அப்படி என்று தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. கூட்டணியை மேலும் விரிவுபடுத்தும் பொறுப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உள்ள தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம், அதை தவிர வேறு புதிய கட்சிகளை வந்து அதில் இணைக்க முடியுமா, இது பற்றிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தும் உரிமை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேதிமுக வந்து திமுக கூட்டணிக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு சில கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து ராஜ்யசபை பதவி வந்து அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா பதவி கொடுக்கிறேன் என்று பாராளுமன்ற தேர்தல் டைம்ல சொல்லிட்டு அந்த பதவியை கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அந்த கட்சியிலே பலரும் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையிலே அவர்கள் அநேகமாக திமுகவோடு பயணம் செய்யக்கூடும் என்று ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. இவற்றை குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, அவர்களை எப்படி வந்து மீண்டும் சமாதானப்படுத்தி கூட்டணியில் தொடர வைப்பது, இல்லை அவர்கள் போனால் பரவாயில்லை, புதிய கட்சிகள் வருமா, குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியோட சீமான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே சேருவதற்கான வாய்ப்பு இருக்குமா என்றும் பேசப்படுகிறது. உட்கட்சி பிரச்சனை இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுகிறது. edappadi palanisamy தரப்பு வந்து பாஜகவோட கூட்டணி முடிவு செய்வதற்காக தமிழக வெற்றி கழகம் விஜயுடைய கட்சியோடு பல தூதுகள் நடந்திருக்கின்றன. அந்த விஜயுடைய கட்சியை சேர்ந்தவர்களுமே வந்து பல பத்திரிகையாளரிடம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பல தூதுகள் விட்டும் கூட நடிகர் விஜய், அதாவது அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து இப்போதைக்கு எந்த முடிவும் எடுக்க மாட்டார், அவர் வந்து அநேகமாக இந்த வருகின்ற டிசம்பர் மாதம் டைம்ல தான் கூட்டணி பத்தி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது அதிமுக அப்படிங்கிறது இன்னொரு தகவல் வருகிறது. அந்த சூழ்நிலையிலே வந்து அதை தொடர்ந்து நம்பிக்கொண்டிருந்தால் உறுதியாக சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொய்வு ஏற்படும், அந்த தேர்தலை சந்திப்பதிலே வந்து பிரச்சனை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் நடிகர் விஜய் வந்து யார் இயக்குகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை விஜயுடைய பின்னணியிலே ஆளும் கட்சி இன்றைக்கு இருந்தால் லாஸ்ட் மினிட் கடைசி நேரத்துல வந்து விஜய் வந்து மாற்றி பேசி கூட்டணி இல்லை என்று சொன்னால் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறும் என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்தை வலியுறுத்தி அதிமுகவுடைய இரண்டாம் தலைவரும் பலருமே கூட edappadi palanisamy எச்சரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் தகவலாக இருக்கிறது. amit shah தரப்புல இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கட்சியிலிருந்து பிரிந்து சென்று அல்லது கட்சியிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம், அதே போல அமமுக தலைவர் டிடிவி தினகரன் இவர்களையும் கூட சட்டமன்ற தேர்தலிலிருந்து உடன் வைத்து பயணிப்பது நல்லது என்ற ஒரு கருத்து எடப்பாடி பழனிசாமியோட எடுத்து சொல்லப்படுகிறது. அது குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு amit shah உதவுவார் என்றும் தகவல்கள் சொல்லுகின்றன. இப்படி அனைவரையும் சேர்த்து ஒருங்கிணைத்து அதிமுக பாஜக கூட்டணி இல்லாமல் பல புதிய கட்சிகள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றோர் இவர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு வலுவான ஒரு தேசிய ஜனநாயக முன்னணியாக களம் கண்டால்தான் 2026 வந்து திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய மத்திய பாஜகவுடைய கருத்தாக இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து இங்கு என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்கட்சிகளோடு சேர்ந்து, அதாவது திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்றவர்கள் சொன்னாலும், இன்னும் சொல்லப்போனால் நேற்றைக்கு பல திமுகவினர் வந்து 200 தொகுதிகள் உறுதியாக ஜெயிப்போம், இந்த கூட்டணி வந்தது நல்லது என்று சொன்னாலும் கூட திமுக தரப்பிலே இந்த புதிய கூட்டணி அல்லது மீண்டும் சேர்ந்திருக்கும் கூட்டணி ஒரு நர்வஸ்னஸ், ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உறுதியாக தெரிகிறது. அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா வந்து எதிர்கட்சியுடைய ஓட்டுகள்லாம் பிரிந்து விட்டால் ஒரு 4 முனை போட்டி 5 முனை போட்டி ஏற்பட்டு விட்டால் உறுதியாக வந்து பாஜக மன்னிக்கவும் உறுதியாக திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்கள். அந்த வாக்குகள் சிதறப்போவதில்லை அப்படிங்கிறதுக்கான முதற்படிதான் நேற்றைய அமித்ஷாவுடைய அறிவிப்பு. அப்படி பார்க்கும் பொழுது உறுதியாக எதிர்கட்சியுடைய வாக்குகள் பிரியவில்லை என்று சொன்னால் திமுகவுக்கு எதிராக பெரிய அளவிலே மக்களுடைய கோபம் இருக்கும் பட்சத்திலே திமுக கூட்டணியும் கூட திமுகவை காப்பாற்ற முடியாது.
அவர்கள் வந்து படுதோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூட பலரும் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ், மத்திய உளவுத்துறை நிறுவனங்களுமே கூட அமித்ஷா விடுதலை இப்படி ஒரு தகவலை கொடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். பல நகர்ப்புறங்களிலே பல கிராமப்புறங்களிலிருந்து இந்த போதைப் பொருள் பிரச்சனை, போதைப் பொருள் புழக்கம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல் இவையெல்லாம் வந்து ஒரு பெரிய மக்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திமுக வந்து பல தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்ற முடியாமல் இருந்திருக்கிறது. இதை இந்த சூழ்நிலையிலே வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக மேலும் மேலும் புதிய வாக்குறுதிகளை அள்ளி வீசித்தான் தேர்தலை வெல்ல முடியுமே தவிர நடந்தது நல்லாட்சி என்று சொல்லி அந்த திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி அவர்கள் வாக்கு கேட்பார்களா என்பது சந்தேகம்தான். ஆக உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி போன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சிகள் கூட்டணி உருவாகும் பட்சத்திலே திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினம் என்று உள்துறை மூலமாக பல தகவல்கள் வந்து மத்திய அமைச்சரவைக்கும் அமித்ஷாவுக்கும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த தகவல்களும் கூட எடப்பாடி பழனிசாமியோட அன்அபிஷியலாக பகிர்ந்து கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. ஆக இந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இந்த கூட்டணி இனி வரும் காலங்களில் வந்து தமிழகத்தில் எப்படி தொகுதி பங்கீடு செய்து கொள்ளும், யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும், குறிப்பாக கொங்கு பகுதிகளில் வந்து பாஜக நிறைய தொகுதிகளை கேட்பார்கள் என்று தெரிகிறது. அதே போல கட்சியிலே வந்து பாஜக கூட்டணி என்றைக்குமே இருக்க வரவே வராது என்று சொல்லிக் கொண்டிருந்த சென்னை பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார், அதே போல வட மாவட்டங்களை சேர்ந்த சி.வி. சண்முகம் ஆகியோர் அதிமுகவில் இனி எப்படி பயணிப்பார்கள், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அதிமுக அதிகம் வெல்லக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிற கொங்கு பகுதிகள் உள்ள தலைவர்கள் வந்து உறுதியாக பாஜக கூட்டணி தேவை என்று எந்த சந்தேகம் இல்லாமல் உறுதியாக இருந்ததுதான் தெரிகிறது. அந்த உறுதிதான் எடப்பாடி பழனிசாமியுடைய மரமாற்றத்துக்கு காரணம் என்றும் சொல்லுகிறார்கள். பாஜகவை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு வாழ்வா சாவா தேர்தல் கிடையாதவர்களுக்கு தேவைப்பட்டால் கூட்டணியில் இருக்கலாம், தேவைப்பட்டால் கூட்டணி இல்லாமல் இருக்கலாம், தனித்து போட்டியிட்டாலும் கூட எங்களுக்கு ஒன்றுமில்லை. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்று பாஜக நினைத்தாலும், ஆனால் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக பாஜக எந்த நிலையிலும் இறங்கி போய் இனி கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தாது என்று தெளிவாக edappadi palanisamy சொல்லப்பட்டது. இது கட்சியினுடைய இரண்டாம் கட்சி தலைவர் edappadi palanisamy எடுத்து சொன்னார்கள். அதனால் நாம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி விஷயங்களை சுமூகமாக முடிப்பதுதான் நல்லது. டெல்லிக்கு நாம் பயணிக்க வேண்டுமே தவிர அவர்கள் தரப்பிலிருந்து இறங்கி வந்து யாரும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்று அதிமுகவிடம் தெளிவாக சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையிலே வேறு வழியின்றி அதிமுகவுடைய எதிர்காலம், கட்சியுடைய எதிர்காலம், திராவிட முன்னேற்ற கழகத்தை இங்கு எதிர்கொள்ள வேண்டும், இப்படி பல விஷயங்களை மனதில் வைத்து அதிமுக நேற்று இந்த முடிவுக்கு வந்திருக்கிறது என்றுதான் தகவல்கள் சொல்கின்றன. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி annamalai யை மாற்றுவார்கள், எங்களுக்கு பிடித்தவர் தான் தலைவராக வர வேண்டும் என்று போன்ற எந்த விதமான கண்டிஷனும் வைக்கப்படவில்லை அப்படிங்கிறதா உண்மையாக தெரிகிறது. இந்த கூட்டணி திமுகவை வீழ்த்த முடியுமா? திமுக வந்து இப்போதைக்கு வந்து அந்த இன்வின்சிபிள், நாங்கள் வந்து எங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று முதலமைச்சர் பலமுறை சொல்லியிருக்கிறார். 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லுவோம் என்று இப்பொழுதும் சொல்கிறார்கள். அதெல்லாம் சாத்தியமா இல்லையாங்கிறத வருகின்ற சட்டமன்ற தேர்தல் உறுதியாக காட்டி கொடுக்கும். சீமான் என்ன செய்ய போகிறார், தமிழக வெற்றி கழகம் என்ன செய்ய போகிறது, இவையெல்லாம் வரும் வாரங்கள் மாதங்கள் வந்து பரபரப்பாக நடக்கக்கூடிய காட்சிகளாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு அமித்ஷாவுடைய எக்ஸ்தள பதிவின்படி அதிமுக மீண்டும் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறது என்றுதான் அபிஷியலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக அரசியல் எப்படி மாறுகிறது என்று. இவர்களெல்லாம் சேர்ந்து திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படிங்கிறது காலம்தான் காட்டிக் கொடுக்கும். 2026 வரை காத்திருப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இதை பற்றி கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ்ல போடுங்க. மிக்க நன்றி.